நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். 90% பேங்க் லோன் வசதியோட Dtcp approved பெற்ற சைட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அனைத்து அடிப்படை வசதிகளோடையும் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. சுற்றிலும் வீடுகள் இருக்கக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க இது. இந்த இடம் கோயம்புத்தூரில் தீத்திப்பாளையம்க்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கங்க. கோயம்புத்தூருக்கு மட்டும் 2 லிங்க்குகள் இருக்கும். ஃபஸ்ட் குரூப்பில் ஜாயின் பண்ண முடியாதவங்க இரண்டாவது குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக கோயம்புத்தூரில் Coimbatore to siruvani ரோட்டில் இருக்கக்கூடிய தீத்திப்பாளையமில் கோவை கொண்டாட்டம்க்கு நியரில் அட்சயம் அவென்யூவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இடத்திற்கு Dtcp approved இருக்குது. இந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் பார்த்திங்கன்னா இடங்களுக்கு மத்தியில் அகலமான தார் சாலை வசதிகளும் இபி சர்வீஸும் ஸ்ட்ரீட் லைட் ஃபெசிலிட்டியும் ஓவர்ஹெட் டேங்கும் இருக்குங்க. ஃபுல் காம்பவுண்ட் வால் போட்டிருக்கிறாங்க. என்ட்ரன்ஸில் கிராண்டான ஆர்ச் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு மனைக்கும் பிளான்டேஷன் பண்ணியிருக்கிறாங்க. அட்சயம் அவென்யூவில் சுற்றிலுமே வீடுகள் இருக்குங்க. ஒரு சென்டின் விலை 12,99,000. இந்த இடத்திற்கு 90% வரைக்கும் பேங்க் லோன் ஃபெசிலிட்டி இருக்குங்க. பேங்க் லோனையும் இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் 10% அமௌண்ட் மட்டும் பே பண்ணால் போதுங்க. அதாவது 1,29,900 ரூபா மட்டும் பே பண்ணால் போதுங்க. மீதம் இருக்கக்கூடிய 90% அமௌண்ட்டுக்கும் பேங்க் லோனில் நீங்கள் இஎம்ஐயாக பே பண்ணிக்கலாம். இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்த்துட்டு இந்த இடத்தை நீங்கள் வாங்குனீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம்.